இந்த தொகுதி வந்து யாருக்கு கை கொடுக்கும்?
ம்.
அதிமுக மூன்று முறை, தேமுதிக ஒரு முறை, திமுக நான்கு முறை.
ம். ம்.
கிளாரிஃபை பண்ணணும் இந்த இடத்துல.
சரி.
ஏன்னா இந்த தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதி. ஐயா ராமநாதபுரத்துல பலாப்பழம் சின்னத்துல நின்னவர் முன்னாள் முதல்வர். இந்த தொகுதி வந்து பதின் பதினஞ்சு முறை சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திச்சிருக்கு. நாம திமுக திரும்ப மீண்டும் பிடிக்கணும்னா மாற்று கேண்டிடேட் போட்டாதான் இது சரிப்பட்டு வருங்கிற.
ம். ஓ! சரி.
இந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் எம்பி தேர்தலுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கு, மக்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க, கட்சியோடைய நிலைமை எப்படி தொகுதிக்குள்ள இருக்குது.
ம். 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 கங்கவல்லி தொகுதியை வழக்கம் போல இழக்க போறாங்களா? அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
angusam ஆடுகளத்துல இன்னைக்கு எதை வச்சு ஆட்டத்தை தொடங்க போறீங்க?
இன்னைக்கு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி தான் நம்மளுடைய ஆடுகளம் பயணம் தொடங்கி இருக்குங்கிறது தான் சொல்லணும்.
ம். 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 சரிண்ணே.
அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் நேத்தி எடப்பாடி தொகுதியை பத்தி பார்த்தோம்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து நம்ம கிளம்பிடலாம்,
ம். சரி.
அடுத்த தொகுதி யாருக்கு கை கொடுக்குங்கிறத வச்சு பார்த்துடலாங்கிறதுனால ஃபர்ஸ்ட் கெங்கவல்லி தனி தொகுதியிலிருந்து இன்னைக்கு பார்க்க போறோம்னு.
ம். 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 சரி.
அப்புறம் அடுத்தடுத்து அப்படியே அந்த கிழக்கு தொகுதியிலிருந்தே வருவோங்கிற மாதிரி இருக்கு.
ம். கெங்கவல்லி தனி தொகுதி எந்த மாவட்டத்துல?
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தொகுதி தனி தொகுதி தான் நம்ம இப்ப இன்னைக்கு பார்க்க போறது.
ம். சரி.
ஆஹ் அந்த வகையில பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு முன்னாடி இந்த தொகுதி வந்து பதின் பதினஞ்சு முறை சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திச்சிருக்கு.
கெ- கெங்கவல்லி.
கெங்கவல்லி தொகுதி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி அது வந்து தலைவாசல் தனி தொகுதியா இருந்தது.
சரி. ஓஹோ! ம்.
அதுக்கப்புறம் தான் கெங்கவல்லி தனி தொகுதியா மாத்துறாங்க.
ம். ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து பதினஞ்சு முறை சட்டமன்ற தேர்தலை சந்திச்சுன்னு பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அஞ்சு முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறை, அதிமுக மூன்று முறை, தேமுதிக ஒரு முறை, திமுக நான்கு முறை வந்து வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்காங்க.
ம். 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 ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் திமுக வந்து அந்த தொகுதியில வந்து வெற்றி ஆமா ஜெயிக்கல, வெற்றி வாய்ப்பை பெறலைங்கிறது தான் நம்ம சொல்லணும்.
பெரிய அளவுக்கு ஜோபிக்கல. சரி.
இதுல நீங்க பார்த்தாலே தெரியுது, மெஜாரிட்டியா இருக்கிறது பாத்தீங்கன்னா அதிகமா வெற்றி வாய்ப்பை சூடி இருக்கிறது திமுகவும் இருக்கிறாங்க. நான்கு முறை வந்து வெற்றி வாய்ப்பை சூடி இருக்காங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இதுல நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா ஒரு கிளாரிஃபை பண்ணணும் இந்த இடத்துல.
ம். சரி.
ஏன்னா இந்த தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதி தான், தனி தொகுதிங்கிறதுனால அந்த பகுதியில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அருந்ததியர் சமுதாய ஓட்டை விட பறையர் சமுதாய ஓட்டு வந்து அதிகமா இருக்கு.
ம். அதிகமா. ஓகே. ம்.
அதனால திமுக சார்பிலும் சரி, ஏடிஎம்கே சார்பிலும் சரி, நிறுத்தக்கூடிய கேண்டிடேட் எப்படி இறக்குவாங்கன்னா, மெஜாரிட்டி சமுதாயமா இருக்கக்கூடிய பறையர் சமுதாய ஓட்டை தான், பறையர் சமுதாயத்திலிருந்து தான் ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்துவாங்க.
ம். ம். ம்.
அந்த விதத்துல நாம வந்து இப்ப இந்த வெற்றி இந்த தொகுதி வந்து யாருக்கு கை கொடுக்கும், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலை வச்சு நம்ம பார்க்கணும்னா, நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை வந்து நம்ம கையில எடுத்து பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அதிமுக கூட்டணியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற சட்டசபை சட்டசபை தேர்தல்ல அதிமுக கூட்டணியில யார் யார் இருந்தாங்கங்கிறது பாத்துக்கிட்டீங்கன்னா, அதிமுக, பிஜேபி, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், காமராஜர் கட்சி, அடுத்து ஜான் பாண்டியனோட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், மூவேந்திர முன்னேற்ற கழகம், இவங்க இந்த
ம். சட்டச சட்டசபை தேர்தல்ல. ம். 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 முன்னேற்ற கழகம். சரி. இத்தனை பேர் சேர்ந்து தான் சட்டசபை தேர்தல் எதிர்கொள்றாங்க.
ஆமா எதிர்கொள்றாங்க.
ம்.
அப்ப வந்து அந்த கெங்கவல்லி தொகுதியில இந்த இவங்க பெற்ற வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகவுல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு ஓட்டு வந்து வாங்குறாங்க.
ம். ம். வாங்கியிருக்கிறாங்க.
கூட்டணியா சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்க.
சரி.
சொல்ல போனா அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்கு.
சரி. ம். எதிர்த்து போட்டியிட்ட திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு?
திமுகவுல வந்து யார் யார் கூட்டணி இருந்தாங்கன்னா, ஆஹ் திமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, இந்திய முஸ்லீம் லீக்கு, கொங்கு நாடு கட்சி, ஈஸ்வரனுடைய கட்சி, அடுத்தது மதி மனிதநேய மக்கள் கட்சி, அடுத்தது இவரு வேல்முருகன் டி ஆமா tvk, அதே மாதிரி மக்கள் விடுத விடுதலை கட்சி, அடுத்தது ஆதித்தமிழர் பேரவை.
ம். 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 சரி. ம். தமிழக வாழ்வுரிமை கட்சி. ம். ம். ம்.
இவங்க வந்து திமுக கூட்டணியில இருந்தாங்க.
சரி. சரி. ம்.
இவங்க வந்து வாங்கின ஓட்டு வித்தியாசம் என்னன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஓட்டு.
ஓட் மொத்தம் வாங்கின ஓட்டு எண்ணிக்கை.
இந்த கூட்டணியை வந்து வாங்கின ஓட்டு எண்ணிக்கை எவ்வளவுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு ஓட்டு
ம். ஏழு. அப்ப வெறுமனே வந்து ஒரு ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தோரு ஓட்டு வித்தியாசத்துலதான் அதிமுக ஜெயிக்குது.
ஜெயிக்குது
அப்ப ஓட்டு வித்தியாசங்கிறது வந்து வெறும் ஏழாயிரத்துக்குள்ளதான் இருக்குது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில.
அதிமுக. ஆமாண்ணே, உண்மைதான்.
சரி. ம்.
இப்போ அதுக்கப்புறம் நடந்த தேர்தல்னு பாத்துக்கிட்டோம்னா எம்பி தேர்தல் தான்.
ம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தல் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ம்.
இதுக்கு அடுத்ததுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
சரி, சரி.
இப்ப இந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் எம்பி தேர்தலுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கு, மக்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க, கட்சியோடைய நிலைமை எப்படி தொகுதிக்குள்ள இருக்குதுங்கிறத தான் நம்ம இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் நம்ம பார்க்க போறோம்.
ம். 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 சரி, சரி.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏடிஎம்கே கூட்டணியில இருந்தவங்க யாருன்னா ஏடிஎம்கே, அடுத்து தேமுதிக, எஸ்டிபிஐ, அதாவது புதிய தமிழகம் இருந்தாங்க.
ம். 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 சரி.
இந்த கட்சி தான் வந்து எம்பி இதுல வந்து
போன சட்டசபை தேர்தல்ல வந்து பாஜக கூட இருந்தாங்க. இப்ப பாஜக தனியா கலந்துகிட்டாங்க.
ஆமா.
அவங்க இல்ல. இப்ப பாஜக வந்து தனி கூட்டணியா வந்து நாடாளுமன்ற தேர்தலை அவங்க வந்து எதிர்கொண்டிருக்கிறாங்க.
இல்ல. ஆமா.
சரி.
அதே மாதிரி திமுகவை பொறுத்தவரையும் திமுகவுல ஏற்கனவே சட்டசபையில இருந்தாங்க.
ம்.
சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தாங்க இல்லையா கூட்டணியா, அவங்க அப்படியே இந்த இதுல வராங்க.
ம். ம். இந்த இதுல வராங்க. சரி.
ரெண்டாவது பிஜேபி கூட்டணியை நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா பிஜேபி தான் தனியா வந்துட்டாங்க இல்லையா?
ம்.
இப்ப பிஜேபி கூட்டணியில பாமக, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அமமுக, அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய மக்கள் முன்னேற்ற கழகம்.
ம். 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 சரி.
அடுத்தது இது இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா எட்டு கட்சிகள் வந்து இருக்கு.
ஒன்னா சேர்ந்து அவங்க
அதுல கூடுதலா ஒரு நபர் மட்டும் சுயேட்சையா நின்னாரு.
ம். அது யாருண்ணே?
பிஜேபி ஆதரவு பெற்ற நபர் ஐயா ராமநாதபுரத்துல பலாப்பழம் சின்னத்துல நின்னவரு முன்னாள் முதல்வர் ஆஹ் பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவங்க நின்னாங்க.
ம். ம்.
அவங்க வந்து பிஜேபியோட இதுலதான் நின்னாங்க, சுயேட்சையா நின்னாரு அவரு.
சரி, சரி.
அப்ப இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில இருந்தவங்க.
ம்.
இதுதான் சுச்சுவேஷன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன்ல இவங்க இந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் ஒரு விஷயம் இருக்குல்லண்ணே, அதை பாத்துக்கிட்டீங்கன்னா திமுக வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
ம். ம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல திமுக வாங்கினது எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு.
ஆமா.
நீங்க சொல்றது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில, கரெக்டா?
எம்பி எலெக்ஷன். ஆமா. ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
இந்த, இந்த சட்டமன்ற தொகுதியில என்ன வாக்கு வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு.
ஆமா. ஆமா. மூணு.
அப்ப கடந்ததை விட வந்து குறைச்சலாதான் வந்து திமுக கூட்டணி வாங்கியிருக்கு.
இப்ப இல்ல இல்ல நீங்க என்ன அதிமுகவை பார்க்கணும்ல.
ம். இல்ல இல்ல இதை ஒன்ன சொல்லி.
அதி ஆமா.
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு.
ம்.
அதே மாதிரி பிஜேபி பதினோராயிரத்தி நூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
சரி.
ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு.
சரி.
அதாவது எது எதுக்கு ரெண்டுத்தையும் சேர்க்க சொல்றேன்னா, இப்ப ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப இதுல கூட மெஜாரிட்டியா யார் இருக்கிறான்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே தான் லீடிங்ல இருக்குது ஒரு விஷயம் நமக்கு புரியுது.
சரி. ம்.
இன்னொரு விஷயம், கடந்த தேர்தலை விட, அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த எம்பி தேர்தலில் திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு லீடிங் இருக்கும் இல்லையா, வாக்கு வித்தியாசம் இருக்குது பாத்தீங்களா?
ம்.
அந்த அதை பாத்துக்கிட்டீங்கன்னா திமுக வாங்கின எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு ஓட்டும், அதே மாதிரி இந்த எண்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டையும் நீங்க கழிச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபது ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க ஏடிஎம்கே.
ம். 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 ம்.
வித்தியாசம்.
அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தல்ல அதிமுக லீடிங்ல இருந்ததுங்கிறது ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு அவங்க லீடிங்.
லீடிங்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களோட அந்த வித்தியாசங்கிறது வந்து ஐயாயிரமா சுருங்கி இருக்குது.
சுருங்கி இருக்கு.
அப்ப ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு பார்டர் லைன்ல தான் வந்து ஒரு போட்டிங்கிறது சேஸ் வந்து ரொம்ப நெருங்கி போயிட்டு இருக்குங்கிறத தான் இது வந்து சொல்
போயிட்டு இருக்காங்க. ஒரு டஃப்பான தொகுதி தான் அது. திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஒரு டஃப்பான தொகுதியா தான் இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம். இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி அந்த பாஜக வந்து தனித்து நின்னப்ப கூட எட்டு கட்சிகள் உதிரி கட்சிகள் சேர்ந்துமே பதினோராயிரம் வாக்குகளை தான் அவங்களால வந்து பெற முடிஞ்சிருக்குது.
ம். ஆமா.
அப்ப அந்த பாஜகவினுடைய அந்த பதினோராயிரத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே சொன்னாலுமே கூட ஒரு பதினேழாயிரம் ஒரு இருபதாயிரத்துக்குள்ளதான் வந்து அங்க ஒரு வித்தியாசங்கிறது வந்து இருக்குங்கிறத தான் நம்ம வந்து பாக்குறோம்.
ம். இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் பார்க்கிறோம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில அப்ப நம்ம இந்த கணக்கை தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும்.
ம். கையில எடுக்கணும், எடுக்க முடியும்.
அப்ப பார்டருங்கிறது வந்து திமுகவுக்கு வந்து வெறும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல கங்கவல்லி தொகுதியை வழக்கம் போல இழக்க போறாங்களா அப்படிங்கறத அந்த இடத்துல வந்து ஒரு கேள்வியா இருக்கு.
ம். கண்டிப்பான கண்டிப்பான கண்டிப்பா.
கரெக்டுங்களா? ம்.
இப்ப இந்த தொகுதியில வந்து இந்த இது மாதிரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சவாலான தொகுதியில இதுவும் ஒன்னா இருக்கு.
சரி.
இந்த கெங்கவல்லி தனி தொகுதி.
இருக்கு.
இதுல வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
சரிண்ணா.
இதுல வந்து ஏடிஎம்கே தரப்புல, அதிமுக தரப்புல இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் வந்து நல்ல தம்பி.
ம். ம். சரி.
அவர் வந்து அவருக்கு மீண்டும் வாய்ப்புகள் இருக்குங்கிற இருக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இருக்கு. சரி, சரி. ம்.
ரெண்டாவது வந்து இவர் வந்து எடப்பாடியோடைய நிழல்,
ம்.
அதிமுகவுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோனுடைய பேராதரவு பெற்ற வேட்பாளர் நபர், அவர்.
சரி, சரி. தலைமைக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ஆமா ஆமா.
ம்.
அதனால இவருக்கு மீண்டும் வாய்ப்புகள் கொடுக்க, அந்த தொகுதியில வாய்ப்புகள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ம். சரி.
ரெண்டாவது இவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்ங்கிற ஒரு விஷயம் பாக்குறது.
ஓகே. ம்.
இன்னொரு இது யாரு அடிபடுறாங்கன்னா எக்ஸ் எம்எல்ஏ ஏடிஎம்கே மருதமுத்து.
ம். ம்.
அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எம்எல்ஏவா இருந்தவர்.
ம். ம். ம்.
அவரும் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
சரி.
அவரும் வந்து இதுக்கு வந்து போட்டி போடுறாருங்கிற ஒரு விஷயம் ஏடிஎம்கே தரப்புல சொல்லப்படுது.
ம், ம். ம். ரெண்டு பேரும் தான் அவங்க சைடுல.
அவங்க சைடுல.
சரி.
இந்த பக்கம் dmk சைடு வந்துட்டீங்கன்னா dmk சைடுல கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தல்ல வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இரண்டு முறையும் தோல்வியை தழுவியவர் யாருன்னா திருமதி ரேகா பிரியதர்ஷினி.
ம். ம். கோர்ஸ்.
இவங்க யாருன்னா சேலத்துடைய முன்னாள் மேயர்.
ம். மேயர். ம்.
இன்னொரு விஷயம் பாத்துக்கிட்டீங்கன்னா tamilnadu ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நல வாரியத்துடைய உறுப்பினர், மாநில மகளிர் தொண்டர் அணியோடைய துணை செயலாளராகவும் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவங்க அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவங்க.
சரி.
இவங்களுக்கு வந்து தலைமையோட ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால இவங்க வந்து மீண்டும் சீட்டு கேட்பாங்கங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
சொல்றேன்.
ஆனா இரண்டு முறை வாய்ப்பு கொடுத்தும் வந்து தோல்வி சரியா பயன்படுத்தல, அங்க வந்து அவங்களுக்கு வந்து செல்ஃப் எடுக்கல அவங்களுக்குங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
பயன்படுத்திக்கல அவங்க. ம். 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 சரி.
இன்னொரு விஷயம், ஆஹ் நீங்க வந்து அடுத்த கேட்டகரியில யார் இருக்காங்கன்னா, தலைவாசலோடைய முன்னாள் ஒன்றிய சேர்மன் அழகாம்பாள் அவங்களுடைய மருமகன் தேவேந்திரன்கிறவரு இதுக்கு வந்து போட்டி போடுறாருங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம். போட்டி போடுறாரு. ம். சரி.
இன்னொரு ஆள் யார் சொல்றாங்கன்னா, வீரகனூர் வழக்கறிஞர் கணேஷ் கணேசன் சொல்லி, இவர் கடந்த முறையே தீவிரமா ஆஹ் முயற்சி பண்ணாரு, சீட்டுக்காக முயற்சி பண்ணாரு, இவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரா இருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
சரி. பண்ண ம். ம். சரி.
அடுத்தது தலைவாசலுடைய எக்ஸ் எம்எல்ஏ குணசேகரன், அவருடைய மகள் வந்து டாக்டரா இருக்கிறாங்க.
ம். ம்.
அவ ஆமா, அவங்க அவங்களுக்கும் ஒரு தீவிரமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்கங்கிற ஒரு விஷயம்.
ஓஹோ! முன்னாள் ஒன்றிய சேர்மன் அழகாம்பாள் தன்னோட மருமகனுக்கு சீட்டு கேட்கிறாங்க.
ஆமா,
எக்ஸ் எம்எல்ஏ குணசேகரன் மகளுக்கு சீட்டு கேட்கிறாங்க.
மகள் மகளுக்கு கேக்குறாங்க.
இவங்கள தாண்டி வந்து வேற யாரும் ஒரு பிரபலங்கள் இல்லையா?
இருக்கிறாரு, இருக்கிறாங்க.
ம்.
அதாவது தலைவாசலுடைய எக்ஸ் எம்எல்ஏ சொல்ல போனா அந்த மண்ணோட மைந்தர்னு சொல்லி சொல்லுவாங்க அவரை.
ம். சரி.
ஏன்னா சின்னதுரை
ஓஹோ! ம்.
சின்னதுரை அவர் வந்து மீண்டும் சீட்டு கேட்கிறாரு.
அவருக்கே கேட்கிறாரா?
ஆமா ஆமா அவருக்கே கேட்க இல்ல இல்ல அவருக்கே கேட்கிறாரு.
இல்ல அவரு வேற யாருக்கும் சரி.
அவரு அவருக்கே கேட்கிறாரு. ஒரு அந்த தொகுதிக்குள்ள ஃபெமிலியரான நபராகவும் இருக்கிறாரு. அவரும் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவருங்கிறதுனால இப்போ ரேஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தொகுதியை பொறுத்த வரையும் ரேகா பிரியதர்ஷினி வெஸ் சின்னதுரைங்கிற நிலைமையில தான் இந்த தொகுதி வந்து ஓடிட்டு இருக்கு.
ம். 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 ஓகே. இப்ப ரேகா பிரியதர்ஷினின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சேலம் மாநகராட்சியினுடைய மேயரா இருந்திருக்கிறாங்க.
இருந்தவங்க நெருக்கமானவங்க.
தலைமைக்கு நெருக்கமானவங்களா வந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா, இப்ப நீங்க சொல்ற அந்த சின்னத்துரை, மத்த நபர்கள் பேரெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து பிரபலம் ஆகல. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதுன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலுனுடைய எம்எல்ஏக்களுடைய பெயர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து எப்போதுமே பிரபலம் ஆகுவது இல்ல.
ம்.
ஆனா, ரேகா பிரியதர்ஷினி அப்படின்னா ஒரு ஊடக வெளிச்சம் இயல்பாகவே உங்களுக்கு வந்து ஒரு பெண் மேயர் அப்படிங்கிற ஒரு விதத்தில இருந்தும், சேலம் மாநகராட்சியினுடைய மேயரா இருந்தாங்கங்கிறதுல இருந்தும், அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது வந்து இருக்கிற மாரி தான் பார்க்கப்படுது.
ம். ம். பார்க்கப்படுது.
ஆமா.
கரெக்டு தான், நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இந்த ஏன் இரண்டு முறை வந்து தொடர்ந்து அவங்க வந்து ஏதோ ஒரு வாக்கு வித்தியாசம் வாங்கியிருந்தார் ஒழிய, இல்ல ஏதோ ஒரு வெற்றி வாய்ப்பு ஏதாவது ஒரு முறை சந்தித்திருந்தா கூட ஒழிய, நம்ம வந்து மீண்டும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். இருக்கு.
ஆனா அந்த தொகுதியை பொறுத்தவரையும் கட்சிக்காரங்க வேலை பார்க்கணும்னா அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்காதீங்க, வேற நபருக்கு கொடுங்க என்ன சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
இந்த இடத்துலதான் தேர்தல் பொறுப்பு அமைச்சரான ஏவா வேலு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு.
ம். ம்.
உங்களுக்கு தலைமையில என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் கூட, பல பொறுப்புகளை வகித்து வந்திருந்தாலும் கூட, இந்த தொகுதியை பொறுத்தவரையும் கையில நாம திமுக திரும்ப மீண்டும் பிடிக்கணும்னா அதுக்கு வந்து கேண்டிடேட் வந்து மாற்று கேண்டிடேட் போட்டாதான் இது சரிப்பட்டு வருங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம். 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 வரும். ம்.
இதுதான் பார்க்கணும்.
இன்னும் சொல்லப்போனா, இப்ப இந்த கெங்கவல்லி தொகுதி நீங்க வந்து வாக்குகள பத்தி பேசியிருக்கிறோம். கட்சிகள் வேட்பாளர்கள் குறித்து பேசியிருக்கிறோம். இப்ப தலைவாசல் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து தமிழகத்துக்கு ஒரு பிரபலமான வந்து பேரு.
ஆமா.
அ இது நடிகர் அ தலைவாசல் விஜய்ங்கிறதுனால மட்டும் வந்து கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனா அந்த ம கெங்கவல்லி அப்படிங்கிறது அந்த இப்ப நீங்க சொல்ற அந்த தலைவாசல் அந்த வட்டாரங்கள் வந்து ஜவ்வரிசி தொழிற்சாலைகள் வந்து நிறைந்த ஒரு மாவட்டம். அதுதான் அவங்களுக்கு வந்து விவசாயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரதான தொழிலா இருந்தாலும், அதற்கு அடுத்து ஜவ்வரிசி ஆலைகள்ங்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்ப வழங்கக்கூடிய ஒரு தொழிலா இருக்கு.
இருக்கு. வழங்கக்கூடியது.
அடுத்தது வந்து கோழி பண்ணைகள் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கு. ம்.
இத விட இதுவரைக்கும் நமக்கு வந்து வெளியில தெரியாம, அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரபலம் ஆகாம, தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய ஒருங்கிணைந்த கால்நடை ஆராய்ச்சி பூங்கா தலைவாசல்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தையும், தமிழகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய தினசரி காய்கறி சந்தை.
அமைஞ்சிருக்கு. ஆமா. ம். ம்.
அதுவும் வந்து இந்த தொகுதிக்குள்ள தான் வந்து அமைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் இதனுடைய சிறப்பம்சங்களா இருக்கு.
சிறப்பம்சங்களா இருக்கு. ம்.
இவ்ளோ அடுத் இவ்ளோ சிறப்பம்சங்கள் இருந்தும் கூட, அந்த மாவட்டத்துல ஒரே ஒரு ரயில் நிலையம் தான் இருக்கு.
ஓ!
தலைவாசல் மட்டும் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். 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 ம்.
அந்த தலைவாசல்ல கூட சென்னைக்கு போறதுக்கான ட்ரெயின் வந்து நின்னுட்டு போகறதில்ல.
ம்.
அப்படிங்கிறது இந்த தொகுதி மக்களினுடைய ஒரு நீண்ட குறையாக வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
இருக்குது.
அப்ப இவ்ளோ ஒரு பாரம்பரியமான அல்லது வந்து ஒரு பிரபலமான வந்து ரெண்டு நிறுவனங்கள், அ தொழிற்சாலைகள் இருக்கிற இடத்துல ஒரு ட்ரெயின் சென்னைக்கு தலைநகர வந்து இணைக்கக்கூடிய ட்ரெயின் வந்து நிக்காம போகுதுன்னா, அதுக்கு வந்து எந்த கட்சிகளாவது வந்து எந்த எம் எல் ஏ ஆவது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தா தானே மக்களினுடைய ஆதரவ பெற முடியும்.
ம். பெற முடியும். ம்.
அடுத்தது வந்து ரொம்ப இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கொல்லிமலையிலேருந்து வரக்கூடிய அந்த சுவேத நதி. அந்த நதிய வந்து கூவமா மாத்திட்டாங்க.
ம்.
அது முன்னொரு காலத்துல வந்து விவசாய பயன்பாட்டுக்கும், குடிநீருக்காகவும் அந்த நதிய வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு சாக்கடையா வந்து ஆலைகளினுடைய கழிவுகள் வந்து அதுல வந்து கொட்டப்படுது. பல்வேறு வகையில அது வந்து சாக்கடையா மாறிடுச்சுங்கிற ஒரு குற்றச்சாட்ட சொல்றாங்க. அந்த நதிய புனரமைக்கணும், சீரமைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையும் அந்த தொகுதி மக்களினுடைய ஒரு நீண்ட கால கோரிக்கைகளா அது வந்து இருந்துட்டு இருக்குங்கிறது தான்.
ம். ம். இருந்துகிட்டு இருக்கு. ம்.
அப்ப இதுக்கு யார் வந்து ஸ்டெப் எடுக்க போறாங்க?
ம்.
எ அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ம்.
ஆ நீங்க சொல்ற அளவுக்கு தொகுதியில போட்டியிடுறவங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த தொகுதியில இத்தன முறை வெற்றி வாய்ப்பு பெற்றவங்க என்ன அடிப்படை வசதிகள செஞ்சுட்டு இருக்கிறாங்க, செஞ்சிருக்காங்கங்கிற ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
நீங்க சொன்ன கால்நடை ஆராய்ச்சி பூங்கா, ஆ ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை ஆராய்ச்சி பூங்கா, இத வந்து அடிக்கல் நாட்டி திறந்து வச்சது வந்து அ முன்னாள் முதல்வரும், எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர் தான் இது பண்ணாரு.
ம். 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 ம்.
அப்புறம் அது சில அரசியல் காரணிகளால அது வந்து திறக்கப்படாம இருந்து, நெறைய சர்ச்சைகள்லாம் ஏற் ஏற்பட்டது.
ம்.
இப்ப மீண்டும் அத வந்து கவர்மெண்ட் வந்து கையில எடுத்து திறந்திருக்காங்க.
ம்.
அதுல இன்னும் சில கட்டட கட்ட கட்டட அமைப்பு பணிகள் தான் போயிட்டு இருக்குது.
ம்.
இன்னும் சில இதெல்லாம் வந்து இன்னும் பயன்பாட்டுக்கு வரலங்கிற குறைகளும் இருந் இருக்குது.
இருக்கு.
இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த பகுதியும் பார்க்க வேண்டியதா இருக்குது.
ம்.
நம்ம வந்து தொகுதிக்குள்ள நிக்கக்கூடிய வேட்பாளர்கள், அ அந்த தொகுதிக்கு என்ன செய்ய போறாங்க?
கண்டிப்பா. ம். ம்.
என்ன ஒரு திட்டத்தோட வந்து இறங்கி, களமிறங்கி இ இறங்குனா மட்டும் தான் கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிற ஒரு விஷயம் தான் இதுல நம்ம பார்க்கணும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாங்க.
தொடர்ந்து பேசுவோம்.
பேசுவோங்க.
நன்றி.
நன்றிங்க.